kovai மாநகர் மாவட்ட திமுக பீளமேடு அண்ணாநகர் பகுதி வார்டு எண் 52 சார்பில் தமிழர் திருநாளாம் திராவிட பொங்கல் விழாவினை முன்னிட்டு பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள் ஜனவரி 11ஆம் தேதியன்று அண்ணாநகர் பாலசுப்பிரமணியா நகர் பகுதியில் நடைபெற்றது. இப்போட்டிகளை திமுக மாநில தீர்மான குழு செயலாளர் முன்னாள் எம்எல்ஏ கார்த்திக் தொடங்கி வைத்து வாழ்த்தினார். கிழக்கு மண்டல தலைவர் இலக்குமி இளஞ்செல்வி கார்த்திக் போட்டிகளை தொடங்கி வைத்தார். திமுக தலைமை செயற்குழு உறுப்பினர் பாலசுப்ரமணியம் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் திமுக பொதுக்குழு உறுப்பினர் மணிகண்டன், 52வது வட்டக்கழக செயலாளர் நாராயணன் முன்னிலையில் நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இந்நிகழ்வில் திமுக கழக நிர்வாகிகளான ஆட்டோ வாசு, ஆட்டோ சசி, மா ரவி, ரங்கதுரை, சுந்தர்ராஜன், பட்டேல், உடற்கல்வி ஆசிரியர் பாலு, பாலச்சந்திரன், குடை ஆறுமுகம் உள்ளிட்ட திமுக கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். மேலும் திரளான பொதுமக்கள் மற்றும் மாணவ மாணவிகள் இந்நிகழ்வில் பங்கேற்றனர். பொங்கல் திருநாளை முன்னிட்டு பகுதி மக்களுக்கு மகிழ்ச்சியான சூழலை உருவாக்கும் வகையில் இந்த விளையாட்டுப் போட்டிகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தன. விளையாட்டுப் போட்டிகளில் பங்கேற்ற அனைவருக்கும் பரிசுகள் வழங்கப்பட்டன.